பிள்ளைங்க வரோம். இங்கே ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கு. எட்நூறுபா அதிகம் ஒரு ஆள் சிங்கிள் ஆளுக்கு. ரெண்டு பேர் போகிற மாதிரி தான் பரவாயில்ல, சிங்கிள் ஆள் போகிற மாதிரி தான் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வச்சுக்கலாம். ஃபேமிலியாக போகிறதுக்கு நல்லா இருக்கு. சிங்கிளாக போகிறதுக்கு ரேட்டு அதிகம் ஒரு ஆளுக்கு. ஒரு நிமிஷம் விட்டுறாங்க திருப்பி. ரொம்ப ஒரு ரவுண்டு ஒரு ரவுண்டு வச்சு விட்டுறாங்க. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணால் எல்லாரும் வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க, நல்லா ஜாலியாக இருப்பாங்க. அதே மாதிரி நான் வந்து சிங்கிள் சிங்கிள் ரைடில் அந்த பைக் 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 போனேன்.
நீங்க எந்த ரைடு போனீங்க? அது எப்படி?
நல்லா இருந்தது. எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா போகிறது நல்லா இருந்துச்சு. என்ன ஒன்று, ரேட்டு மட்டும் தான் அதிகமாக இருக்கு. எயிட் ஹண்ட்ரட் ரொம்ப அதிகம். நம்மள மாதிரி லோக்கல் நம்மள மாதிரி தான் பணக்கார போவாங்க. நம்மள மாதிரி ஏன் படம் இல்லா படம்லாம் போக முடியாது. அது கொஞ்சம் மட்டும் கம்மி பண்ணா நல்லா இருக்கும்.
நீங்க ஓட்டுனீங்களா இல்ல வேற யாரும் ஓட்டுனாங்களா?
அவங்க தான் ஓட்டுவாங்க, நம்ம ஓட்ட ஓட மாட்டோம். நான் போட்டு சண்டை போட்டு அவங்ககிட்ட குடுறா குடுறா கொடுக்க மாட்டான். அதே மாதிரி தமிழால போட சொல்லுங்க, இந்தியாவில் ஓட்டுறான் வண்டியை. புரிய பாஷையே பேச புரிய மாட்டுது. நான் குடுறா கொடுக்க மாட்டேன், இதை பண்ண மாட்டேன் அவன். அவனுக்கு நான் பேச புரியல, நான் அவன் பேச எனக்கு புரியல சுத்தமா. ஒரு தமிழால போட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். தமிழ் தமிழா போடாம இதை வச்சுக்கிறாங்க.
நாங்கள் மாதவத்துலேருந்து நாங்கள் வரோம். எனக்கு வந்து ஊட்டி ஹனிமூன் போகணும் ரொம்ப ஆசையாக இருந்தது. இந்த போட்டிங்லாம் போகணுன்ட்டு என்னோட ஆசை வந்து இந்த மணலி மாத்தூர் வந்து நிறைவேறிடுச்சு. ஏன்னா இப்போ மூ ஓப்பன் பண்ணி மூணு நாள் தான் ஆகுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அதனால வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். இப்போ தான் வந்தோம் நாங்கள். ஒரு நாலரை மணி ஆறு மணி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. டிக்கெட்லாம் அதுக்குள்ளே ஃபுல் ஆகி போச்சு. அதனால வந்து இந்த போட்டிங் சூப்பராக இருந்து ரேட்டு கூட நம்மளுக்கு கட்டுப்படி ஆகுது. ஏன்னா நாலு பேருக்கு முந்நூறுரூபா, எட்டு பேருக்கு ஐநூறுரூபான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு போட்டிங் மட்டும் எட்நூறுபா, அதுக்கு உண்டான ரேட் அதில் இருக்கு. ஆனால் பரவாயில்ல, நம்ம நல்லா ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணலாம். ரேட்டு கூட நமக்கு ஓரளவுக்கு கட்டுப்படி ஆகுது நம்மளுக்கு. ஆனால் என்னோட ரொம்ப நாள் ஆசை வந்து இந்த பார்க் நிறைவேற்றி வச்சிருக்குது. அதுதான் என்னோட இது. ஆமா, ஊட்டி போய் பார்க்கணும். ஊட்டியை கொண்டு வந்து ஊட்டி எதுக்கு போகணும்னா இந்த போட்டிங் தான் நம்ம ஊட்டிக்கே நம்ம போறோம் இல்லையா? இதுவே இங்க வந்துட்டனால என்னோட ஆசை வந்து நிறைவேறிடுச்சு எனக்கு.
என் பேர் ராம்குமார். ஆஹ் நான் பார்த்தீங்கன்னா சிபிசி நகர் இந்த ஏரிக்கு பேக் சைடு தான் இருக்கேன். இந்த ரோடு கிராஸ் பண்ணா எங்கள் வீடு. ஸோ இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷமா இங்கே இருக்கோம். இந்த ஏரி அந்த அளவுக்கு ஒன்றும் நான் இல்லை, ஃபுல்லாக ரொம்ப ட்ரைனேஜ் மாதிரி தான் இருந்தது. இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ இந்த லாஸ்ட் ஒன் இயராக ஃபுல்லாக கிளியர் பண்ணி எல்லாம் தூர்வாரி எல்லாமே எடுத்து நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க. பட் இதில் ஒரே விஷயம் என்னன்னா, அந்த ப்ரைஸ் வந்து போட்டிங் ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. பட் மற்றபடி எல்லாமே இங்கே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதுக்கு பிஃபோர் ஆப்போசிட்ல இருக்க அந்த மாதவரம் லேக் அங்கே எப்படி இருந்ததுன்னு நாங்கள் பார்த்துருக்கோம். இந்த லேக் எப்படின்னு பார்த்துருக்கோம். இப்போ ரொம்ப சூப்பராக பெட்டராக பண்ணியிருக்காங்க. ஒரே விஷயம், குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்கு, நல்லா பண்ணியிருக்காங்க எல்லாமே. இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா லோக்கல் இருந்துட்டு பக்கத்துல வீடு இருந்துட்டு எங்களுக்கு வரதுக்கு இவ்வளோ க்ரௌடா இருக்கு பார்க்க எங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு பார்க்கறதுக்கு. பட் ஒரே விஷயம் சொன்ன மாதிரி ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கு, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி எல்லாமே சூப்பர்.
நாங்க தாம்பரத்துல இருந்து வரோம். தாம்பரத்துல இருந்து வரோம். அக்கா வீட்டுக்கு பொங்கல் டைம்ல நாங்க வருவோம் எப்பயும் வருஷம் வருஷம். அஹ் எங்கேயும் வெளியே அவுட்டிங் போறதுக்கெல்லாம் கொஞ்சம் நாங்க எங்கேயும் போறதுன்னு யோசிச்சுட்டு இருப்போம். இந்த முறை எங்களுக்கு ஈஸியா அமைஞ்சிச்சுங்க. அதனால பசங்களும் என்ஜாய்மெண்ட், எல்லா பசங்களையும் கூட்டின்னு வந்திருக்கோம். எல்லாம் ஜாலியா என்ஜாய் பண்றதுக்காக வந்திருக்கோம். போட்டிங்கு கொஞ்சம் பரவாயில்ல, சீப்பா தான் இருக்கு. நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணோம்.
நீங்க போட்டிங் போனீங்களா இன்னைக்கு?
இன்னும் போல, நாங்க லேட்டா வந்துட்டோம். அன்னைக்கு ஏற்கனவே வந்துட்டு போயிட்டோம் நாங்க. இது செகண்ட் டைம்.
என் பேர் தர்ஷித். நான் எம்எம்டிஏல இருந்து வரேன். மணலியில அஹ், இந்த மாதிரி ஏரியில வந்து போட்டிங் பண்றது எனக்கு ச- கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. இந்த இந்த ஏரியா கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்காங்க. அதனால நான் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிறேன்.
போட்டிங் போனியா?
ஆஹா, இங்க போல.
ஏன்?
டிக்கெட் கவுண்டர் ஃபுல் ஃபுல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் கண்டிப்பா நாளைக்கு போவேன்.
நான் வந்து சின்னமாத்தூர்ல இருந்து வரேன். எங்க ஏரியா முதல்ல வந்துட்டு ரொம்ப கஷ்டமான ஒரு இதுல இருந்தது. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அஹ் இதை வந்து பார்க்கும்போது வந்துட்டு வெளி இடங்களுக்கு எங்கேயுமே போக வேண்டாம், நம்ம ஏரியாலே நம்மளே என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. இதுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சீஃப் மினிஸ்டர் ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
மணலியில இந்த மாதிரி போட்டிங் வரும்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. எப்படியோ இருந்தது இந்த இடம். இப்போ பார்க்கறதுக்கே நம்ம இடத்துலயே இந்த மாதிரி ஒரு போட்டிங் வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம வெளியே போய் தான் சுத்தி பார்க்க போவோம். இந்த இடத்துலயே போய் இருக்குது. நாங்க மாத்தூர்ல இருந்து வரோம். ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்த ஐயா முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி.
நாங்கள் மாத்தூர் எம்எம்டி.
எப்படி இருந்துச்சு? போனீங்களா ரைடு?
ரைடு போகல. எங்க வீட்டுல போனாங்க காலையில. எல்லாம் நல்லா இருக்குன்னாங்க. என்ன காசு தான் ரேட்டு ஜாஸ்தியா இருக்குது. கொஞ்சம் ஏழை ப- மக்கள்லாம் வராங்க. அவங்களுக்கு ஏத்த மாதிரி இது பண்ணலாம், செய்யலாம்.
பரவாயில்ல, எட்டு பேருக்கு ஐநூறுரூபான்றது வந்து வந்து கன்வீனியன்ஸாக இருக்கு.
எட்டு பேருக்கு ஐநூறு ரூபா போறாங்க.
எட்டு பேருக்கு ஐநூறுரூபா. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து நான் ஆறு பேருக்கு தான் ஐநூறுரூபா போட்டேன், எட்நூறுரூவா போட்டிருந்தாங்க. அதை எட்நூறுலேருந்து ஐநூறுரூவா குறைச்சிருக்காங்க.
ஆனா பரவாயில்ல எல்லாம்.
ரேட்டு பரவாயில்ல, ரேட்டு கொடுக்கலாம். ஒரு ஆளுக்கு வந்து அறுபது ரூபா தான் ஆகுது. அதனால போகலாம். நாங்கள் சந்தோஷமா காலைல போயிட்டு வந்தோம் எட்டு மணிக்கு. ஃபர்ஸ்ட் ரைடு சூப்பராக இருந்தது. எட்டு பேர் ஃபேமிலி, ஒரு ஃபேமிலி, நாங்கள் ஒரு ரெண்டு பேர், நானும் எங்கள் பையனும் போனோம்.
ஃபர்ஸ்ட் இருந்தது வந்து ரொம்ப இதுவா இருந்ததுங்களே. இப்போ வந்து இந்த ஏரியான்ற அளவுக்கு ஆயிடுச்சுங்களே. இந்த நல்லா நல்லா பண்ணியிருக்காரு மு க ஸ்டாலின் அவரு. அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லணுங்களே. ஏன்னா ஃபர்ஸ்ட் எல்லாம் பயமா இருக்கும் இந்த பக்கம் நடக்கிறதுக்கு. அஹ் ஒரு எட்டு மணி ஆனாலே ரொம்ப இதுவா இருக்கும். இப்ப பரவாயில்ல, தைரியமா போகலாம், வரலாம், செய்யலாம். எந்த ஒரு இதுவும் கிடையாதுங்களே. பரவாயில்ல.
பேசலாம். உங்க எங்க இருந்து வரீங்க?
எங்க இருந்து வரீங்க?
நான் மல்லி.
எங்க இருந்து வரீங்க?
மல்லி தான், லோக்கல் தான்.
ரைடு போனீங்களா? எப்படி இருந்துச்சு?
ரைடு போல, எங்க போக முடியல, அவ்வளவு கூட்டமாகுது. செம்மையா ஏரியா. எனக்கு நினைச்சே பார்க்க முடியல. ஏங்க ஏன் ஏரியாவாது நான் போந்த வீடா அப்படி அப்படி இது செம்மையா வேற லெவலு. ஆமா, இங்கெல்லாம் வந்து கூவம் வண்டி போவோம். தண்ணி வந்தா மழை அங்கெல்லாம் வந்து போக முடியாது.
மீன் பிடிப்பாங்க.
மீன் பிடிப்போம். ஆமா, வேற லெவல் சூப்பரா இருக்கு. ஆனா.
மணலி போட் ஹவுஸ் நல்லா வெல் மெயின்டைன்டாக இருக்கு. எக்ஸ்பெக்டட் விட நல்லா இருந்தது. ஆக்சுவலி சர்வீஸும் சப்போர்ட் சிஸ்டம் எல்லாமே நல்லா இருந்தது. ரிக்வெஸ்ட் என்னன்னா, க்ரௌட் மேனேஜ்மெண்ட் மட்டும் கொஞ்சம் லேக் வைஸ் லேக் டீம் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். ஸோ ஃபர்தர் மோர் அப்கமிங் டேஸில் எப்படி அவங்க ஆர்கனைஸ்டாக பண்ணணும். ஸோ அது மட்டும் தான் expectation. Otherwise everything is well maintain and நல்லா இருக்கு.
எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் ஆவடி திருமுல்லைவாயில இருந்து வரோம்ப்பா. ஆஹ் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. குழந்தைங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. பொங்கல் பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கு ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக வரணும் அப்படின்னா நியர்பை நமக்கு இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளான பிளேஸ் தான்.
ப்ரைஸுமே ஓகே தான், ரீசனபிளாக இருந்துச்சு. ஓகே தான். குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. பெடலிங் போட், நாங்கள் ஃபோர் சீட்டர் பெடலிங் போட் எடுத்தோம். ஓகே, ஜாலியாக தான் இருந்தது. நாங்கள் எங்கள் ஃபேமிலியோட போயிட்டு வந்தது கொஞ்சம் ஃபன்னாகவும் கொஞ்சம் என்ஜாயபிளாகவும் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது.
நீங்க எத்தனை பேர் போனீங்க? எவ்வளவு அமௌண்ட் கேட்டாங்க?
நாங்கள் நாலு பேர் போனோம். த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் கேட்டாங்க. ஓகே தான், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான், நோ ப்ராப்ளம்.
நாங்கள் மணலி சிபிசிலேருந்து வரோம். ஆனால் சுற்றி பார்க்க நல்லா எல்லாமே நல்லா இருக்கு. ஆனால் ரேட்டு மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. கொஞ்சம் கம்மி பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மற்றபடி ஊட்டி நம்ம படகு இதெல்லாம் நல்லா ஸ்பீடாக போகிற நல்லா தான் இருக்குது.
பேர் ராஜனுங்க. நான் கொளத்தூர்ல இருந்து வரேன். நல்லா ஏரியா சூப்பரா பண்ணியிருக்காங்க. பெடல் போட்டு, மோட்டார் போட்டு, பைக் போட்டு எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஸ்நாக்ஸ் ஐட்டம், கேண்டீன் ஐட்டம் எல்லாமே தனியா இருக்கு. ரெஸ்ட் ரூம் நல்லா இருக்கு. ரெஸ்ட் ரூம் இல்லாம, அது இல்லாம அஹ், எல்லாருமே வந்திருக்கிற டூரிஸ்ட் எல்லாம் ஸ்டே பண்ற மாதிரி நல்லா அருமையா பண்ணியிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம ரேட் மட்டும் கொஞ்சம் அதிகமா இருக்கு. அதுவும் மோட்டார் பைக்குக்கு அதிகபட்சமா சிங்கிள் பர்சன் four hundred போடலாம்.
Sir, one nought two, one nought two ரெடியா இருக்கீங்களா?
அதுக்கு மேலலாம் ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க, சாதாரணப்பட்ட மக்களுக்காக தான் இந்த கவர்மெண்ட்ல இருந்து இந்த ஏரியா கொண்டு வந்திருக்காங்க.
போட்டோ மிக்சி லைட் வாங்கி போடுங்க. குழந்தைங்களா கையில. One nought two eight seater motor boat.
இதுல ரேட்டும் பாத்தீங்கன்னா சாதாரணப்பட்ட கொஞ்சம் சந்தோஷமா இந்த சின்ன சின்ன பசங்களுக்கு மோட்டார் பைக் யூஸ் பண்றதுக்கு அதிகபட்சமா ஒரு three hundred to four hundred maximum.
One nought three ரெடியா இருங்க சார். எட்டு பேர் முன்னாடி வாங்க.
அதுக்கு மேல போச்சுன்னா ஒன்றும் use கிடையாது.
Eight seater motor boat one nought three ரெடியா இருங்க
ஏன்னா இது பிரைவேட் கிடையாது, கவர்மெண்ட் தான். பிரைவேட்னா கூட அவன் அவன் ஏதாவது கதையை சொல்லுவான். கவர்மெண்ட் இதுல மக்களுக்காக பண்றது. மக்களுக்காக பண்றப்போ கொஞ்சம் கஷ்டப்பட்டவங்களுக்கும் நல்லா இருக்கும்.
sir. One nought three, one nought three motor boat,
ஏன்னா இந்த டைம்ல ஒரு முந்நூறுரூவா நானூறுவானா ஒரு வீட்டுல ஒரு மூணு பேர் இருக்காங்கன்னா அதுவே தனித்தனியா போறவங்க தொள்ளாயிரம் ரூபாய் ஆயிரும்.
eight seater motor boat one nought three, one nought four sir, one nought four, eight seater motor boat one nought four ரெடியா இருங்க.
ஏன்னா இந்த போட் ஹவுஸ்லாம் வந்து நம்ம முட்டுக்காட்டுல இருக்கு. இந்த four seat, pedal seat, eight சீட்லாம் முட்டுக்காட்டுல இருக்கு. இந்த மோ இந்த பைக், ஸ்கூட்டர் பைக் வந்து இங்கே தான் ஃபர்ஸ்ட் பண்ணிருக்கனால ரேட் கொஞ்சம் கம்மியா இருந்தா சந்தோஷம்.
எட்டு பேர் இங்க ஃப்ரண்ட்ல வாங்க.
மற்றபடி எல்லாமே சூப்பர்.
எங்க இருந்து வரீங்க?
நாங்க விருகம்பாக்கத்துல இருந்து வரோம்.
Eight seater motor boat one nought one, நூத்தி ஒண்ணு வாங்க.
எங்க நாத்தனார் வந்து இங்க பக்கத்துல திருவொற்றியூர்ல இருந்து வந்திருக்கோம். எல்லாரும் மதியானம் ஒரு மணிக்கே வந்தோம்.
One nought one.
இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிருக்கோம். நாங்க ஐநூறு ரூபா டிக்கெட் எட்டு பேர் போற மாதிரி தான் எடுத்திருக்கோம். இன்னும் இன்னும் ரெண்டு போட் எக்ஸ்ட்ரா இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
குழந்தைய கையில பிடிங்க, கையில பிடிச்சு கூட்டு போங்க.
டைமிங் தான் ரொம்ப இவ்வளவு நேரம் வெயிட் பண்ற மாதிரி இருக்கு. மத்தபடி எல்லாமே நல்லா தான் இருக்கு.
எல்லா அமௌண்ட்டும் ஓகேங்களா? எல்லா சவாரி?
அமௌண்ட் எல்லாம் ஓகே தான், அதை பத்தி ஒண்ணும் இல்லை. நாங்க எட்டு பேர் போறதுக்கு ஒரு ஆளுக்கு அறுபது ரூபா கணக்கு தானே வருது.
டூ சீட்டர் நைன்டி நைன் இருக்கீங்களா?
அதனால அதெல்லாம் ரேட் எல்லாம் ஓகே.
Two seater pedal boat
இவ்வளவு இதுவா இருக்கு, ரொம்ப கூட்டமா இருக்கும் இன்னைக்கு தெரியும் இல்லையா?
two two இருக்கீங்களா?
இன்னும் ஒரு ரெண்டு போட் எக்ஸ்ட்ரா இருந்தா எவ்வளவு மக்கள் திரும்பி போறாங்க இல்லைங்களா?
Two seater pedal
எல்லாரும் வந்து ஏமாற்றத்தோட தானே போறாங்க.
நாங்கள் மூணு மணிக்கு வந்தோம்.
அந்த ஏமாற்றம் இல்லாம போவாங்க இல்லையா? அதுதான் ஒண்ணு. மத்தபடி வேற எல்லாமே நல்லா இருக்கு. இன்னும் நாங்க போட்டிங் போல போல இன்னும் போட்டிங்கே போல, இங்கதான் இருக்கிறோம் நாங்க.
ஆனால் இது இது பைக் ரைடிங் வந்து ரேட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. பைக் ரைடிங் எயிட் ஹண்ட்ரட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. சிக்ஸ் ஹண்ட்ரட் போடலாம், ஓகேங்களா? அது எயிட் ஹண்ட்ரட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. மற்றபடி எல்லாமே இந்த போட்டிங் எல்லாம் பக்காவாக இருக்குது. மெயின்டெனன்ஸும் பக்காவாக இருக்குது. ஆனால் ரொம்ப லேட் ஆகுது. மூணு மணிக்கு இப்போ டிக்கெட் வாங்கினா நீங்கள் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது போகிறதுக்கு. நாங்கள் நீங்கள் கொஞ்சம் ஆன்லைன் கொடுத்துட்டு கொஞ்சம் பிஃபோராக பண்ணியிருந்தாங்கன்னா ஓகே. ஏன்னா இப்போ டைம் ஒரு த்ரீ ஹவர்ஸ் வந்து ஒரு ட்ராவல் பண்ண வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி இல்லைன்னா போட் இன்க்ரீஸ் பண்ணலாம்.
க்ரௌடு ஜாஸ்தியாக இருக்கு. ஃபெஸ்டிவல் டைம்ல கொஞ்சம் க்ரௌடு ஜாஸ்தியாக இருக்கு. மற்ற நேரத்தில் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். ஃபெஸ்டிவல் நேரத்தில் ஒரு பத்து போட் எக்ஸ்ட்ரா விட்டுருந்தோம்னா இந்த த்ரீ ஹவர்ஸ், ஏன்னா அவங்க ஒருத்தர் வந்து வெயிட் பண்றாங்களே த்ரீ ஹவர்ஸ், அவங்க டைமிங்லாம் விட்டுட்டு அந்த நிறைய பேர் திரும்பி போயிட்டாங்க. மூணு மணி நேரம் கவுண்டர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் திரும்பி போயிட்டாங்க ஆளுங்க. பட் ஒரு ப- பத்து போட்டு எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஸ்கூ பைக் இருக்குல்ல, பைக் எயிட் ஹண்ட்ரட் இருந்தது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட். மற்றபடி போட்டிங் மற்ற காஸ்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கு. Okay, thank you.
நாங்கள் திருவொற்றியூர்லேருந்து வரோம்.
உங்க பேரு?
ஆகாஷ்.
ஓகேங்க. நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
இங்கே போட்டிங்காக வந்திருக்கோம்.
ஓகே
லீவ் டைமில் எங்கேயோ வெளியே கூப்பிட்டு போகல, சென்னையில் இருக்க நியராக இங்கே தான் கொஞ்சம் நல்ல பிளேஸாக இருந்தது. அதனால எங்கள் வீட்டில் கூப்பிட்டு வர சொன்னாங்க.
ஓகே, நீங்க இந்த படகு சவாரிலாம் போனீங்களா?
இன்னும் போகல, இனிமேல் தான் போகணும். ஜனம் அதிகமாக இருக்குது, அதனால கொஞ்சம் பேருக்கு போட்டிங்கு ஒரு டென் மினிட்ஸ் அப்படி கொடுத்தா நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் ஹாஃப் அன் ஹவர் கொடுத்தா யாரும் போக முடியாத மாதிரி க்யூ அதிகமாக இருக்குது. அதனால கொஞ்சம் பார்த்து பண்ணலாம்.
நீங்க கொடுக்குற அமௌண்ட்டுக்கு இது ஒர்த்தா?
ஆ, ஒர்த்து தான். கோவாவில் கோவாவில் தான், கோவாவுக்கு போனால் தான் நம்மளுக்கு போட்டிங்னு இல்லை, நம்ம ஊர்லேயும் போட்டிங் இருக்குன்னு கொஞ்சம் டெவலப்பாக இருக்கும் நம்ம சென்னையெல்லாம். அந்த பைக் ரேட் கொஞ்சம் கம்மி பண்ணால் நல்லா இருக்கும். அது ஒரு அது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பண்ணால் நல்லாயிருக்கும். மற்றபடி எல்லாமே ஓகே தான். Boating cost okay, four hundred four four மெம்பர்ஸ்க்கு த்ரீ ஹண்ட்ரட் ஓகே தான், பெஸ்ட்.
என் பேர் வந்து அன்னபூரணி. நான் பெரம்பூர்ல இருந்து வரேன். நாங்க இது காணும் பொங்கலுக்கோசம் இதை பார்க்கலான்னு வந்தோம். நாங்க எட்டு எட்டு பேர் வந்து ஐநூறு ரூபாய் காசுல தான் வந்தோம் டிக்கெட்ல. நல்லா இருக்குது, சந்தோஷமா இருக்குது. இன்னும் இன்னொரு வாட்டி இட்டுன்னு வரலாம் பிள்ளைங்களேன்னு இருக்கிறோம். அ- அழ- நல்லா இருக்கு. கொஞ்சம் அதிகமா இருக்குது, பரவாயில்ல. ஆனா ஒரு வேற எங்கன்னா போனா இன்னும் கஷ்டமா இருக்கும். கூட்டத்துல அவ்வளவு தூரம் போயிட்டு வந்து டயர்ட் ஆயிடுவோம். இங்க வந்ததுனால எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது. பரவாயில்ல, நல்லா இருக்கும்.
நாங்க மணலி இங்க லோக்கல் தான் வரோம்.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
ஆனா பார்க்க பிரம்மாண்டமா இருந்ததுன்னு சொல்லிட்டு பசங்க இருந்தோம். ஆனா செம கிரௌடு, டிக்கெட் வேற ஜாஸ்தி. எட்டு நூறுனா எப்படி வர முடியும்? இன்னும் கொஞ்சம் ரேட் கம்மி பண்ணா நிறைய பேர் பார்ப்பாங்க. ஆனா நிறைய கூட்டம், ஜாலியா இருக்கு. நாங்க நல்லா நல்லா என்ஜாய் பண்ணோம். இது மாதிரி நிறைய ஷோ போடுங்க. ரெண்டாவது ஏதாவது கல்ச்சர் ப்ரோக்ராம் தான் இன்னும் நல்லா இருக்கும். செமையா இருந்தது. ஃபேமிலியோட வந்திருந்தோம், ரொம்ப ஜாலியா இருக்கு. இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுங்க. மணலி ஜனங்களை நல்லா என்டர்டைன்மெண்ட். இல்லைன்னா எல்லாம் பீச்சுக்கு போய் செம நெரிச்சல்ல போய் ஒன்ன தள்ளு என்ன தள்ளு வரோம். இது நல்லா இருக்கு. இன்னும் என்டர்டைன்மெண்ட் கொடுங்க, ரொம்ப ஜாலியா இருக்கும். ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னும் நிறைய செய்யுங்க. Thank you. Rate ஜாஸ்தி, எட்டு நூறு, நாலு நானூறு, ஐநூறு சாதாரண நிறைய ஜாஸ்தி தான். இன்னும் கவர்மெண்ட்ல கொஞ்சம் குறைச்சோம்னா நிறைய பேர் வருவாங்க. இதை பார்த்து பார்த்து ஏமாந்து வரா நிறைய பேர். நிறைய க்ரௌடா இருக்கு. இன்னும் நிறைய கலை நிகழ்ச்சியெல்லாம் எடுத்துருவாங்க. டிக்கெட் இருந்தா கூட பரவாயில்ல, ஜாலியா என்ஜாய் பண்ணோம். ஜாலியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க எங்க இருந்து வரீங்க?
துவாரகா நகர்லேருந்து வரோம்மா, மணலி புதுநகர். இந்த ஃபர்ஸ்ட் டைம் ரைடு இங்கே விட்டுட்டாங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம். இந்த பசங்களை இதான் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. ஃபர்ஸ்ட் ரைடு இப்போ போக போகிறோம் நாங்கள். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
நாங்கள் எட்டு பேர் ரைடு போகிறோம். எட்டு பேர் ஃபுல்லாக. அந்த எட்டு பேருக்குன்றது ஐநூறுரூவா. எட்டு பேருக்கு ஐநூறுரூவா.
நாங்க மணலில இருந்து வரோம். மணலி நியூட்டன், மணலி புது நகர், தாரக் நகர்ல இருந்து வரோம். எங்க ஏரியால ஃபர்ஸ்ட் டைம் தான் போட்டிங் விட்டுருக்காங்க. என்ஜாய் பண்றதுக்காக வந்தோம். எட்டு பேருக்கு ஐநூறு ரூபாய் கேட்டிருக்காங்க. எக்ஸைட்டிங்கா நல்லா இருக்கு. எங்க ஏரியால சூப்பரா தந்திருக்காங்க.
காசு மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு இவரோட சஜஷன்.
அதிகமா இருக்கு, கொஞ்சம் கம்மி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
குளத்துல இருந்து வரோம். நாலு பேர் போனோம். த்ரீ ஹண்ட்ரட் இது டுவெண்ட்டி நிமிட். ஆனா கடல்ல மிதிக்க முடியல. கடல் ரொம்ப டைட்டா இருந்தது. போயிட்டு வர கஷ்டமா, பாதியிலே கஷ்டமாயிடுச்சு. ஏன் வந்த போது அது ஆயிடுச்சு. கடல் ரொம்ப டைட்டு. இங்க ரூல்ஸ் கொஞ்சம் சரியில்லை, ஃபாலோ பண்ணல இவங்க. போலீஸும் சரி, அவங்களும் சரி, சரியா உள்ள அவங்க கண்ட்ரோல் பண்ணி உள்ள கண்ட்ரோல் பண்ணி விடாம அப்படியே கும்பலா சேர்த்து வச்சுருக்கிறாங்க.
ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருந்துச்சு. நாங்க ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணோம். இது வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு புதுசா இருந்துச்சு. இது வந்து எப்பவுமே அவுட்டர்ல தான் இந்த மாதிரிலாம் நடக்கும். இது வந்து நம்ம சென்னை சிட்டிக்குள்ள இருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கு. காணும் பொங்கல் அதுவுமா.
நாங்க வந்து ஒரு குடிக்கிறது வரோம். இது வந்து ஆக்சுவலி வந்து எனக்கு ஒரு வாட்டர்ஸ் கூட நான் வந்து கொஞ்சம் கூட நான் பார்க்கல. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஸ்பீடாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இருந்துச்சு. நான் நான் வந்து நான் ஃபர்ஸ்ட் டைமாக வர்றேங்க. நான் ஆக்சுவலி நான் இங்கே தான் வந்து நான் நான் வந்து ஜாலியாக நான் இருக்கேங்க. நான் வந்து வரத்துக்கு இதுவும் ஜாலியாக இருக்கு. அதுக்கப்புறம் எல்லாவோட அது ஒரு சன்செட்டும் அதுவும் எனக்கு ஒரு ஆஹ் சந்தோஷமா இருக்கும் எனக்கு பார்க்கும்போது. இதுவும் நீங்களும் நீங்க பார்த்தீங்க, நீங்களும் நீங்க ஜாலியாக போனீங்க. நீங்களும் நீங்க ஆன்லைன் போட்டு நீங்க பண்ணாதீங்க. நானே போட்டா அதில் வராது. நீங்களே நீங்க நேரில் போட்டு நீங்க டிக்கெட்ல போட்டா அப்படியே வரும்.
சிபிஎல்சிஎல் நகர்லேருந்து வரேன். அங்கே தான் எங்கள் வீடு இருக்குது. இங்கே
போட்லாம்
போட்லாம் புதுசாக விட்டுருந்தாங்க. ஏரிலாம் நல்லா இதாக இருக்குது. போட்டிங் பாருங்க அங்கே.
சுற்றி பார்க்க நல்லா இடம். சுற்றி பார்க்க நல்லா இடம்.
ஆமாம்.
நான் மணலிலேருந்து வந்துட்டு இருக்கேன். மணலி தான் என் வீடு.
மணலியான்றது பெருசா இருந்தது. மணலின்றது வந்ததுனால I like Manali.
Boating வந்து ரொம்ப சின்ன சிறப்பு, கண்டிப்பாக ரொம்ப லைக் பண்ற விஷயங்கள். ஆனா இந்த சர்க்கிள்ல வந்து எந்த விஷயமே கிடையாது. எல்லாமே வந்து இங்க இருந்து போறது எல்லாமே வந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி தான் எல்லாமே விஷயம் பண்ற விஷயங்கள். ஆனா இன்னைக்கு இந்த இடத்துல வந்தது வந்து மிகப்பெரிய சிறப்பா இருக்கு. ஒரு ரேட்டுன்றது வந்து ஒரு நடுத்தர மக்களுக்கு வந்து என்ன தேவைன்றது புரிஞ்சுக்கிட்டு பண்ணா அது நல்லா இருக்கும். ரேட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ஆனா எல்லாருமே பண்ண முடியாத வந்து ரொம்ப
மனசு ரொம்ப வருத்தத்தோட வந்து நானே நேத்து வந்து பார்த்துட்டு ஒரு நானூறு ரூபாய் அப்படின்னும் போது நாலு பேர் போறதுக்கு நானூறு ரூபான்றது வந்து எனக்கு நடத்துற விஷயம் தான். நானும் இந்த வண்டி தான் ஓட்டிட்டு இருக்கேன். ஒரு கால்டாக்ஸி ஓட்டுற ஒரு நண்பர் தான் நானு. ஆனா நான் பெரிய ஆள் கிடையாது. அதே மாதிரி எத்தனை பேர் பார்ப்பாங்க இந்த விஷயத்த வந்து. இது வந்து ஒரு நிரந்தரமான ஒரு வருமானத்தை வந்து அவங்க கவர்மெண்ட் எதிர்பார்க்கறாங்க. ஆனா அந்த எதிர்பா எதிர்பார்க்கறத வந்து கொடுக்கணும். ஆனா வந்து மக்களுக்கும் தகுந்த மாதிரி ஒரு பெண்களுக்காக வந்து கொடுத்தாங்க பஸ், அந்த மாதிரி ஒரு விஷயத்துல வந்து ஒரு நிரந்தரமான ஒரு வருமானத்தை கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு நூறு ரூபாய் ஒரு நாலு பேர் போறதுக்கு வந்து ஒரு இரநூறு ரூபாய் கொடுத்தாங்கன்னா எல்லாருமே யூஸ் பண்ணி விதமா இருக்கும். ஒரு நானூறு ரூபான்றது வந்து அவங்க எல்லாமே தேடி வர்றதுக்கு காரணமே இதுதான். இதுதான் நாங்க எதிர்பார்க்கிறோம். நான் எதிர்பார்க்கல, எனக்கு கிடைக்கும். எனக்கு நான் ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன், எனக்கு கிடைச்சிரும். ஆனா எனக்கு கீழே இருக்கவங்க நான் அதை தான் விரும்புறேன். நான் மேல இருக்கவங்களை பார்க்க முடியாது. எனக்கு கீழே இருக்கவங்க நான் பார்த்து தான் வந்து என் குடும்பத்தை நான் நடத்த முடியும்.